ஆல்ரெடி வந்துட்டு எல்லாருமே பார்த்திருப்போம். Raanavக்கு வந்துட்டு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறது ஆல்ரெடி எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் சரி செகண்ட் ப்ரோமோலையும் சரி விட்டுருந்ததை வந்து பார்த்திருந்தோம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு Raanavக்கு வந்து முன்னாடி எல்லாமே தெரிஞ்சிருக்கு, முன்னாடியே எனக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது அப்படிங்கறத வந்துட்டு அவரே வந்து கணிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்குது எனக்கு பார்க்கும்போது. எனக்கு இப்படிலாம் நடக்க போகுதுன்னு எதிர்பார்க்கல, ஆனா எனக்கு ஒண்ணு நடக்க போகுது, எனக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து ஏதோ நடக்க போகுது, அதுல வந்து எனக்கு Ranjith இவங்க எல்லாருமே வந்து கூட வந்துட்டு பேசுற மாதிரி எனக்கு கனவு வருது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யாருன்னா நம்ம Raanav வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. எப்பன்னு பாத்தீங்கன்னா காலையில வந்துட்டு எல்லாருமே யோகா டாஸ்க் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த யோகா டாஸ்க்ல வந்து பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம Raanav வந்துட்டு மஞ்சரிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு என்னமோ இன்னைக்கு ஏதோ நடக்க போகுது, எனக்கு வந்து ஏதோ கனவுல வந்து நடந்துச்சு, கனவுல வந்து நடந்து எல்லாருமே வந்துட்டு Ranjithல இருந்து எல்லாருமே வந்து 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 பார்த்துட்டு வந்து ரொம்ப பேசுனாங்க, அதை பத்தி பேசுனாங்க. அந்த மாதிரி எனக்கு ஏதோ நடக்க போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம Raanav ப்ரோ வந்துட்டு நம்ம மஞ்சரிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு அது காலையிலேயே சொல்லிட்டாங்க, ஓகேங்களா. காலையில வந்து எந்திரிச்ச உடனே சொல்லிட்டாங்க. ஆனா இந்த ஒரு டாஸ்க்ல அந்த கை உடஞ்சி கை வந்து அந்த ஒரு பிறண்டு அந்த இது மாதிரி ஒரு 3 வாரம் வந்துட்டு ஆல்ரெடி ப்ரோமோல பார்த்துப்போம். 3 வாரம் வந்து கிட்டத்தட்ட அவங்க ரெஸ்ட்ல இருக்கணும். 3 வாரம் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து எதா இருந்தாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து டாக்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அண்ட் டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு, Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் அவருக்கு வந்து நைட்டு அந்த ஒரு கனவு வந்ததுல இருந்து தூக்கமே சுத்தமா வரல. தூக்கம் வராம அவர் பாட்டுக்கா எங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டே இருந்தாரா. அவரால் சுத்தமா அந்த நைட் வந்து தூங்கவே முடியல அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இது வந்து அவருக்கு நடந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இதை யோசிச்சு பாப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அவரு இப்பெல்லாம் அவர் வந்து முன்னாடியே கணிச்சு அந்த இது நடக்க போகுது, எனக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசிட்டு இருந்தது வந்து ரொம்ப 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 ஷாக்கிங்கா தான் இருக்கும். கண்டிப்பா அது நடக்க போறதுன்னு சொல்லிட்டு, ஆனா அது நடந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா அவ்வளவு இதா வந்து Raanav வந்துட்டு எப்படிப்பட்ட பிளேயரு, எவ்வளவு இன்னசென்ட், எப்படி எல்லாம் இருப்பாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் கேம் வந்துட்டு சூப்பராகவே பிளே பண்றாரு. ஆனா கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து அப்படியே மட்டம் தட்டி உனக்கு மூளையில ஒண்ணு இல்ல, மக்கு மரமண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி அவன் இன்னசென்டா விளாடுறான்ட்டு இன்னசென்டா இருக்கான்ட்டு அவன் காமிச்சுக்கிறான், பொய்யா நடிக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமா வந்துட்டு பேசிட்டு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம லைவ்லயும் பார்த்திருப்போம். அண்ட் இந்த மாதிரி தான் வந்து ஓரளவுக்கு வந்து இப்ப வந்து அவர் சொல்லியிருந்த ஸ்டேட்மெண்ட் வந்து காலையில வந்து சொல்லியிருந்த ஸ்டேட்மெண்ட் இதுதான், எனக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. மேபி வந்து அது உண்மையாவே நடந்துருச்சுங்கும் போது ரொம்ப ரொம்ப எனக்குலாம் ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ போட்டிருக்கேன், அதை மறக்காம செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.